ஒரு மகத்தான இடைத்தேர்தலில் 6 மாதத்தில் வெற்றி பெற்ற ஒரு அரசியல் இயக்கம் வர்றபோது தொண்டன் பூரா அவனோட இதயத்தில் ரத்தம் கசிகிறது அப்படிங்கிறார். 52 வருஷங்களுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படிங்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு முரண் பாருங்க. காலம் காலமாக இரட்டை இலைக்கே வாக்களித்து பழகிய ஒரு 40,000 50,000 பேர் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு ஒன்றுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுடைய மனதில் நெருப்பாக கனன்றுகிட்டு இருக்கும். என்னை தவிர யாரும் இல்லை, வேறு எவரையும் சேர்க்க மாட்டேன் என்கிற அந்த ஒரு ஆணவமான பேச்சு இது வந்து தொண்டன் மத்தியிலையும் நிர்வாகிகள் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது. தன்னை எம்ஜிஆராகவோ செல்வி ஜெயலலிதாவாகவோ திரு எடப்பாடி கருதி செயல்பட்டால் செயல்படுறார், அதுதான் வீழ்ச்சி. அப்போ பாஜகவோடு இருந்திருந்தால், ஒன்றுபட்ட அதிமுகவும் இருந்திருந்தால் நாம் ஒரு கணிசமாக 15-20 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கலாங்கிறத அங்கே இருக்கிற எல்லோரும் இணைந்து ஒருங்கிணைந்தால் ஒன்றுபட்ட அதிமுக 2026 வெற்றி பெறும், ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கை பொதுவெளியில் வந்தால்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் durai karuna அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சகோதரர்.
தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவில் பார்க்கும்போது சமீபத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது சார். குறிப்பாக வந்து கடந்த ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோதும் சரி அல்லது எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோதும் சரி பல தோல்விகளை அதிமுக சந்திச்சது. ஆனால் இந்த ஒரு 3 தேர்தல் தோல்வின்றது பார்த்தீங்கன்னா அதிமுகவை வந்து ஒரு நிலைக்குலைய செய்யற மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கா அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, கடந்த 52 ஆண்டுகளாக இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து அவதானித்து வருகிறேன், அதோடு நெருக்கமாக பயணித்து வருவன் என்கிற முறையில் இந்த 52 ஆண்டுகளாக இல்லாத ஒரு பெரும் பின்னடைவு, ஒரு பெரும் தோல்வி, ஆமாம் ஆமாம், மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கு.
ஒரு கிரைசிஸ்ன்னு சொல்லலாம்.
அது அப்படிதான் நம்ம பார்க்கணும். 1972 கட்சி தொடங்குறாங்க. 73 மே மாதம் 6 மாதத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் 3 பெரும் அரசியல் சக்திகள், மத்திய ஆட்சி கட்சியான இந்திய தேசிய காங்கிரஸ், மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், இங்கே இருக்கிற தமிழ்நாட்டின் ஆகப்பெரும் தலைவரான பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த 3 பெரும் அரசியல் சக்திகள். களத்தில் நின்ற வேட்பாளர்கள் திமுகவில் பொன்முத்துராமலிங்கம், ஸ்தாபன காங்கிரஸில் NSV சித்தன், இந்திரா காங்கிரஸில் கரு சீமைச்சாமி, 3 பேருமே அந்த பகுதியில் பிரபலமானவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி தொடங்கிய 6 மாதம், வேட்பாளர் மாயத்தேவர் புதியவர், சின்னம் இரட்டை புதியது. 24 நாட்கள் வாக்குப்பதிவுக்கு 24 நாட்களுக்கு முன்பு வேட்பாளர் அறிமுகம், 22 நாட்களுக்கு முன்பு தான் சின்னம் இரட்டலை, புதிய சின்னம், புதிய வேட்பாளர். களத்தில் இருந்தவங்க பெரிய ஜாம்பவான்கள். 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒரு மகத்தான இந்திய அரசியலை திரும்பி பார்க்க வைத்தவர் எம்ஜிஆர்.
52 வருஷங்களுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படிங்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு முரண் பாருங்க. ஒரு மகத்தான இடைத்தேர்தலில் 6 மாதத்தில் வெற்றி பெற்ற ஒரு அரசியல் இயக்கம் வர்றபோது தொண்டம் பூரா அவனோட இதயத்தில் ரத்தம் கசிகிறது அப்படிங்கிறாங்க. என்னோட நெருக்கமாக இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் பலரும் சொல்கிறாங்க இந்த முடிவு தவறானது அப்படின்னு.
இந்த விக்கிரவாண்டியில பைகாட் பண்ண.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னன்னா காலம் காலமாக இரட்டை இலைக்கே வாக்களித்து பழகிய ஒரு 40,000 50,000 பேர் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டான். திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு ஒன்றுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுடைய மனதில் நெருப்பாக கனன்றுகிட்டு இருக்கும். அது தணிஞ்சிருச்சு. இந்த போக்கு என்பது தலைமையின் சரியற்ற அந்த தலைமையினுடைய அணுகுமுறை தான். திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறை, அவர் கட்சியை கொண்டு செல்லுகிற பாங்கு, தான் அடித்த மூப்பாக அவர் என்னை தவிர யாரும் இல்லை, வேறு எவரையும் சேர்க்க மாட்டேன் என்கிற அந்த ஒரு ஆணவமான பேச்சு, இது வந்து தொண்டன் மத்தியிலையும் நிர்வாகிகள் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது. இன்னொன்றும் சொல்லணும், இதுவரைக்கும் OPS Sasikala தரப்புல தான் ஒன்றிணைவோம் ஒருங்கிணைப்போம் கட்சின்னு பேசிட்டு வந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள், இந்த எடப்பாடியை விடவும் சீனியர், எடப்பாடியை விடவும் கட்சிக்காக பாடுபட்டவர்கள், எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆகுவதற்கு பாடுபட்டவர்கள் இந்த 6 பேரும், மரியாதைக்குரிய திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு தங்கமணி, திரு வேலுமணி, திரு KP Anbazhagan, Thiru CV Shanmugam, 6 பேரும் கடந்த ஒரு 1.5 மாதங்களாக இது போயிட்டுருக்கு. அவங்க 6 பேரும் சந்திச்சிருக்கிறாங்க. நிலைமை மோசமாக இருக்குது, நம்ம கட்சியில் இருக்கிற அடிப்படை உறுப்பினர்களே சோர்ந்து போயிட்டான், தேர்தல் வேலை பார்க்காத இருக்கட்டும், ஓட்டு போடவே போகலைங்க. இப்போ 2 கோடி 6 லட்சம் பேர்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, எடப்பாடி, ஜெயக்குமார், உதயகுமார் போன்றவங்கெல்லாம். அப்போ 1 கோடி ஓட்டு கூட வரல இல்லை 2024. மிச்சம் அட்டை வச்சிருக்கிற உறுப்பினர், அட்டை வச்சிருக்கிற உறுப்பினர் 1 கோடிக்கு மேலே ஓட்டு போடவே போகலை. அப்போ கட்சியினுடைய தலைமை எடுத்த முடிவு சரியில்லை, அப்போ ஒருங்கிணையணும் அப்படிங்கிறது தான்.
இல்ல, தலைமை எடுத்த முடிவு சரியில்லைன்னா அந்த அதிமுகவில் இப்போ OPS இவங்கெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறத சொல்றாங்களா, இல்ல பாஜக கூட்டணியில சேராததுக்கு ஒரு காரணம்?
ரெண்டு விஷயமே தான், ரெண்டு விஷயம்தான்.
ஓ.
ஒன்று, 2026 24 திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கூட்டணி இருக்குது, எனவே அதற்கு இணையான ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைத்தால்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத எடப்பாடியே சொன்னார். மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன். அப்போ பாஜகவோடு இருந்திருந்தால், ஒன்றுபட்ட அதிமுகவும் இருந்திருந்தால் நாம் ஒரு கணிசமாக 15-20 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கலாங்கிறத அங்கே இருக்கிற SP Velumani உள்ளிட்டவர்களே சொல்கிறாங்க.
ஆனா இதே 19ல தான் சார் ஒன்னா இருந்தாங்க.
தேர்தல் முடிஞ்சோன்னு.
ஒன்னா இருக்கும்போது தான் வந்து
இல்லை, ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாடு இருக்குல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மக்களுடைய மனநிலை மாறும். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்தது. இப்போ 2016 செல்வி ஜெயலலிதாவும் ஒரு அதே மாதிரி ஒரு வெற்றியை பெற்றாங்கல்ல. அப்போ காலப்போக்கில் இந்த எதிர் நிலைப்பாடு, ஆட்சி கட்சியான திமுகவுக்கு எதிர் நிலைப்பாடு வருகிற பொழுது எதிர் ஓட்டுக்கள் சிதையாமல் இருக்கணும், பிரியாமல் இருக்கணும். 4-5 பிரிவுகளாக போகாமல் இது ஒரு வலிமையான திமுக கூட்டணிக்கு இணையான வலிமையான கூட்டணி கட்டமைத்திருந்தால் ஒரு மகத்தான வெற்றி. இதைத்தான் அவங்க 2021 பாஜக சொல்லி வருது, திரு எடப்பாடி ஏற்றுக்கலை. இதை தாண்டி பிரிந்து கிடக்கிற சக்திகள், நாங்கள் ஒரு 4-5% தென் மாவட்டங்களில் இருந்தாலும் கூட ஏற்கனவே அமமுக ஒரு 42 தொகுதியில் 2021 அதிமுக வெற்றியை பாதிச்சிச்சு. அதை தான் 2021 அமித்ஷா கூப்பிட்டு பேசினார் OPS EPS. OPS சம்மதிச்சிட்டார், சரி 15 தொகுதி கொடுத்துருவாங்க அமமுகவுக்கு, பாஜகவுக்கு கொடுக்குறோம், அவங்க அவருக்கு கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எடப்பாடி பிடிவாதமாக இல்லை, என்னுடைய கணக்குப்படி 150 தொகுதிக்கு மேலே எனக்கு வெற்றி கிடைக்கும், மாநில உளவுத்துறை சொல்லியிருக்கு, இதை தாண்டி பெங்களூர்லேருந்து ஒரு தனியார் நிறுவனம் வியூக வகுப்பாளர் வந்து எனக்கு ஆய்வு நடத்தி சொல்லிட்டான் அப்படின்னார். அவன் 100 கோடி ரூபாய்க்கு மேலே பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான். இன்றைக்கும் யாரோ வியூக வகுப்பாளரை தேடிக்கிட்டு இருக்காராம். நீங்கள் கூட முயற்சி பண்ணலாம், வியூகம் வகுக்கிறதுக்கு ஊடகவியலாளரை தேடிக்கிட்டு இருக்கேங்கிற.
ஆனா எடப்பாடி அவர்கள் வந்து கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து வந்த ஒரு நபர்னால எப்படி இந்த தவறு பண்ணியிருப்பார்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்கள் கிரவுண்ட் பாலிடிக்ஸ்லேருந்து வந்த ஆட்கள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 50-60 லட்சம் பேர் இருக்காங்க. எடப்பாடியை விட திறமையானவர்கள். வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அவர் வந்துருச்சார். கள யதார்த்தத்தை உணரும், அதுதான் அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற குறைபாடு. நான் என்ன கேட்குறேன், 33 பேர் கேண்டிடேட் போட்டீங்க, 33 பேர் நாடாளுமன்ற வேட்பாளர் போடுறீங்க. இது நாடாளுமன்ற தேர்தல் தான், யார் பிரதமருங்கிறது உங்களால் பிரதமரை சொல்ல முடியல. அதனால் 2026 நம்ம வந்து கவனம் செலுத்துவோம் அப்படின்னு. 2024 நீங்கள் கணிசமான ஓட்டம் வாங்கி நீங்கள் ரெண்டாவது இடம் வந்து இல்லை ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்றால் தானே இதை அடுத்து வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை வரும் பொது வெளிகள்லையும் கட்சியினரிடத்துலையும் தொண்டன்ட்டையும். அதை போட்டுட்டு பக்கத்து ஊருக்கு பக்கத்துக்கு தெருவுக்கு தெரியாதவனெல்லாம் கேண்டிடேட்டாக போட்டார். ஒரு 33 பேரில் 30 கேண்டிடேட் யாருன்னே தெரியல.
இல்ல, ஜெயலலிதா பீரியட்லயுமே இதே மாதிரி நடந்திருக்குல்ல சார்.
ஏன் அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் மரியாதைக்குரிய மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா 2 பேருமே மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவர்கள். கட்சியை கட்டமைப்போடு வச்சிருந்தார்கள். தொண்டர்கள் 100% ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தான். மக்கள் செல்வாக்கு மிக்க மகத்தான தலைவர்கள். தன்னை எம்ஜிஆராகவோ செல்வி ஜெயலலிதாவாகவோ திரு எடப்பாடி கருதி செயல்பட்டால் செயல்படுறார், அதுதான் வீழ்ச்சி.
ஆனா இரட்டை இலைன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குல்ல அவங்களுக்கு, ஒரு
ஒரு அதுதான் இப்போ போயிடுச்சுங்கிறேன். இரட்டை இலைக்கென்று இன்னைக்கு பல இடங்கள் 6-7 தொகுதியில் கட்டுத்தொகை இழந்துருச்சு. 15 தொகுதிகளில் 3வது இடம் பாஜகவுக்கு அடுத்து போயிடுச்சு. ஒரு தொகுதியோ 2 தொகுதியோ நாம் தமிழருக்கு அடுத்து வாங்கியிருக்காங்க. நீங்கள் இந்த 39 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்றத்தை எடுத்து பாருங்கள். ஒரு ஒரு தொகுதிகள்லையும் 3 இடம், 4 இடம், 2 இடங்களில் கட்டுத்தொகை இழந்திருக்கு. 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் கட்டுத்தொகையை இழந்திருக்கிறது.
டெபாசிட் இழந்திருக்கு.
அதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அப்போ பிரிந்து கிடக்கிற ஒவ்வொரு வாக்கும் வித்தியாசம். அதாவது 96 2001 நினைக்கிறேன், கோயம்புத்தூரில் 17 ஓட்டில் அதிமுக தோத்துருச்சு. ஐஎன்டியூசிலேருந்து வந்த சின்னசாமின்னு ஒருத்தர் தொழிற்சங்க தலைவர் இருந்தார்ல, சிஐடியு சவுந்தரராஜன்ட்ட 17 ஓட்டில் தோக்குறார். இங்கே தியாகராயநகர் தொகுதியில் சத்யா 2021 தேர்தலில் 147 வாக்கு வித்தியாசத்தில் தோக்குறார். நீங்கள் ஒரு தொகுதிக்கு 5000 10,000 ஓட்டு இருக்கும்ல OPS Sasikala ஆதரவாளர்கள், இந்த வாக்குகள் உங்களுக்கு எதிராக போச்சுன்னா எப்படி வெற்றி சாத்தியம்? அதைத்தான் கேட்குறாங்க. யார்? இந்த பெரியவர்கள்.
கட்சியில இருக்க நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள்.
இவங்க நிர்வாகிகள் பேசுகிறாங்க. அவர் பிடிவாதமாக இருக்கார். நான் வந்து மறுபடியும் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குவேன், கட்சியை வந்து பலப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு சாத்தியம் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. அதை உணர்ந்து ஒரு மறு சிந்தனைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லோரும் இணைந்து ஒருங்கிணைந்தால் ஒன்றுபட்ட அதிமுக 2026 வெற்றி பெறும், ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கை பொதுவெளியில் வந்தால் மக்களுடைய ஆதரவும் இருக்கும், தொண்டர்கள், ஆதரவாளர்கள், அனுதாபிகள் ஆதரவும் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற கூட்டணி கட்சியினரும் ஒரு மறுசிந்தனைக்கு வருவார்கள். கூடுதல் இடங்களை பெறலாம், திமுகவுக்கு எதிராக இருக்கிற மக்களுடைய கோபத்திற்கு நாம் தொடர்ந்து ஆளாக வேண்டாம் என்கிற கண்ணோட்டம் வந்தால் அவங்களும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. எடப்பாடி என்ன முடிவெடுக்க போகிறார் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை சார், இப்போ பொதுவாக எலெக்ஷன்ல நம்ம பார்க்கும்பொழுது இந்த 1+1ன்ற அந்த மேத்தமேட்டிக்ஸ் வந்து 0வா கூட ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில வந்து ஒரு நம்பர் இருக்கும்போது இவங்க எல்லாருமே உள்ள சேர்ந்தா மட்டும் அதை வந்து பிளஸ் ஆக வாய்ப்பு இருக்கா?
100க்கு 100 ப்ளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் சொல்கிறேன். வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இன்றைக்கும் கூட உறுப்பினர் கார்டு விநியோகிக்க போகிறாங்கல்ல, உறுப்பினர் கார்டு விநியோகிக்க போகிற நிர்வாகிகளிடம் கட்சியில் இருக்கிற பேரூர் கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர்லாம், ஏங்க இந்த அட்டையை வச்சுட்டா ஓட்டு கேட்க போகிறேன், இதெல்லாம் அப்புறம் பாருங்கள், கட்சியை ஒன்று சேருங்க. எல்லா இடங்கள்லையும் வர்ற குரல் இதுவாக இருக்கிறது.
தொண்டர்கள் மத்தியில்
தொண்டர்கள், கீழே அடிப்படை உறுப்பினர்கள், அடிப்படை கிளை நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, ஏங்க இந்த கார்டை வச்சுக்கிட்டு போய் எங்கே ஓட்டு கேட்க போகிறோம், கட்சியை ஒன்று சேருங்க. கரை வேட்டி கட்டிட்டு போக முடியல சார். இங்கே எங்கே இருக்க OPS இருக்கா, EPS இருக்கா, Sasikala ட்ட இருக்கா, இதை தாண்டி இன்னொரு அணி இருக்குதான், கேசி பழனிசாமி, எம்ஜிஆர் சக்திகளை ஒருங்கிணைப்பேன் அப்படின்னு ஒரு நண்பர் கேசிபிஎம் களத்தில் இறங்கியிருக்கிறார். நீங்கள் யார்கிட்ட இருக்கீங்கன்னு இல்லை கேட்குறாங்க, பொதுவெளிகளில் போக முடியலை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, இந்த ஒன்றிணைப்புல TTVயும் இருக்கிறாரா இல்ல அவர் தனி கட்சி?
இல்லை, TTV வந்து நான் அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற தனி கட்சியை நான் தொடங்கிட்டேன், இதோடய நான் பயணிக்கிறேன், நீங்கள் ஒருங்கிணைந்தால் திருமதி Sasikala, திரு OPS அவர்கள், EPS அவர்கள், இவங்க ஒருங்கிணைஞ்சு ஒரு வலிமையான கட்சி வருகிற பொழுது நான் உங்களோட தேர்தல் உடன்பாடு வச்சுக்கிறேன், தேர்தல் கூட்டணியில் வச்சுக்கிட்டு வர்றேன், காலப்போக்கில் சேர வேண்டிய நிர்பந்தம் இருந்ததுன்னா சேர்றேன் அப்படின்ட்டார். இப்போ அவரை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இப்போது திரு OPS அவர்கள், திருமதி Sasikala அவர்கள், அவர்களை இணைத்து அவர்கள் ஆதரவாளர்களும் வருகிற பொழுது நான் குறிப்பிட்டது மாதிரி ஒவ்வொரு வாக்கும் வித்தியாசம் முக்கியம் என்கிற அடிப்படையில் குறைந்தபட்சம் சொல்கிறேன், 4லிருந்து ஒரு 6-7% தென் மாவட்டங்கள் இருக்குது. அந்த 96 சட்டமன்ற தொகுதி, அதாவது 16 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென் மாவட்டங்கள் இருக்கிற 96 சட்டமன்ற தொகுதிகளில் இவர்களுக்கு கணிசமான வாக்கு இருக்குது.
தென் மாவட்டங்கள்ல
இதை இந்த 6 பேரும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த 6 பேரில் 3 பேர் மிக முக்கியமானவர்கள், தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam.
எடப்பாடியினுடைய பின்பலம், பேக் போன் அவங்க தான். இவங்க தான் அவரை பொதுச் செயலாளராக்கினது, ஒற்றை தலைமையாக அவரை உயர்த்தி கொண்டு வந்தவர்கள்.
ஆனா எடப்பாடியோட மைண்ட் செட் வந்து தென் மாவட்டங்கள் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நான் வந்து மேற்கு மாவட்டம் வட மாவட்டத்திலேயே நான் வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாரு அவரு.
இல்லை இல்லை, அது முடியாதுங்கிறது தான் கலை யதார்த்தம். வட மாவட்டங்களில் திராவிட
இல்லை, ஏன்னா இப்போ 2026ன்றது எடப்பாடியுடைய தலைமைக்கே கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை இப்ப என்ன அரசியல்னு வரும்போது சமரசங்கள்ன்றது நிச்சயமா இருக்கும். இன்றைக்கு விமர்சித்தவர்களே நாளைக்கு கூட்டணி அமைக்கும் பொழுது ஏன் இந்த விஷயத்துல எடப்பாடி சமரசம் ஆக மாட்டேங்கிறாரு? தன்னோட இருப்புக்கே கேள்வி ஆகும்போது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதே தான் திரு OPS அவர்களும் திரு Sasikala வருகிற பொழுது தன்னுடைய பதவிக்கே ஆபத்து வந்து விடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் சொல்லியிருக்காங்க தங்கமணி வேலுமணி உட்பட. நீங்களே கட்சியின் பொதுச் செயலாளருங்க, கையெழுத்து போடும் அதிகாரமும் உங்களிடமே இருக்கட்டும், நீங்களே முதலமைச்சர் வேட்பாளராகவும் நாங்கள் அறிவிக்கிறோம், அதை நீங்கள் ஒப்புக்கொண்டால் நாங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுறோம். திருமதி சசிகலாவையும் திரு OPS.
ஆனா அவர்களுக்கு என்ன பதவின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அது திரு OPS அவர் சொல்லிட்டார், எனக்கு எந்த பொறுப்பும் பதவியும் வேண்டாம், திருமதி Sasikala தான் நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தீங்க, அதில் நான் இருக்கேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, நீங்கள் மறுபடியும் என்னை ஏற்றுக்குவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது என்கிற நம்பிக்கை அடிப்படையில் அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்களையும் பேசி கள யதார்த்தம் இதுதான், இவருடைய பயம் போக்குறதுக்காக நீங்கள் இப்படி வந்து இருக்கணும், ஏதாவது ஒரு பொறுப்பில் 3 பேரும் அமர்ந்து பேசி, இருக்கிற மூத்த நிர்வாகிகள் இருக்காங்களா அவங்களும் அமர்ந்து பேசி அதை பண்ணிடலாம் அப்படின்னு. நீங்கள் இணைப்புக்கே நான் அவரை OPS சேர்க்க மாட்டேன், Sasikala சேர்க்க மாட்டேன், தினகரன் சேர்க்க மாட்டேன், யாரையுமே சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிடிவாதம், வரட்டு பிடிவாதம் இருக்குல்ல, அது என்ன ஆகுனா 2026 சட்டப்பேரவை தேர்தல் முடிஞ்சு மீண்டும் ஒரு பெரிய தோல்வி சரிவு வந்துருச்சுன்னா அதிமுகவினுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாயிடும். திரு எடப்பாடி பழனிசாமி என்ன கருதுறாருன்னா, ஒரு சாதாரண சிலுவம்பாளையம் கிளை செயலாளராக தொடங்கணும், கட்சியினுடைய முதன்மை பொறுப்பு பொதுச் செயலாளர் வரைக்கும் வந்துட்டோம், ஒரு சாதாரண சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரமிக்க முதலமைச்சராகவும் இருந்துட்டோம், இனி எனக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை, கட்சி எப்படி போனால் எனக்கு என்னங்க, நான் இருக்கிற வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு. என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதே பிடிவாதத்தோடு இந்த தேர்தலுக்கு பிறகு அவரும் கட்சியை வச்சிருப்பார். எப்படி பாமக, தேமுதிக, தமாக, விசிக மாதிரி கட்சி வச்சிருப்பார். ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து ஒழித்து விடுகிறாங்கிற பயம் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து முதன்மை நிர்வாகிகள் வரைக்கும் இருக்குது. இன்னும் 1.5 வருஷம் 1.75 வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே நல்லது நடக்கும் என்று கட்சியினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற பல லட்சக்கணக்கான தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றம் வருமா? காலம்தான் பதில் சொல்லணும்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி சகோதரர்.